சினிமாவில் தனது நடிப்பில் மாத்திரமல்ல, அரசியல் கலாசாரத்தில் ஒரு தலைவராக மாத்திரமல்ல, ஒரு மனிதராக கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களை வென்ற தலைவன், கதாநாயகன் captain விஜயகாந்த் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உடல்நல குறைவு காரணமாக இவர் உயிரிழந்தார். 71 வயதில் இவர் உயிரிழந்தாலும் வாழும் நாட்களில் தொழில், சினிமா, அரசியல் இதை தாண்டி மனிதாபிமான பணிகளில் ஈடுபட்டு வந்தார். வாழ்வாதார ரீதியிலே ஒரு கலைஞருக்கு நடிப்பதற்கு தேவையான வாய்ப்புகளை வழங்கியதோடு வருபவர்களுக்கு உணவளித்து மகிழ்ச்சி காணும் உள்ளம் அவருடையது. கடந்த 125 நாட்களுக்கும் அதிகமாக 15 லட்சத்திற்கும் அதிகமானோர் மறைந்த விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்திற்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அது மாத்திரமல்ல, அஞ்சலி செலுத்துவதற்காக விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்துக்கு வருபவர்களுக்கு உணவும் அளிக்கப்பட்டு வருகின்றது. இதனை கண்ட உலக சாதனை புத்தகமான Lincoln book of records உலக சாதனை புத்தகமானது captain விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தை உலக சாதனையாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து நிகழ்வின் மூலமாக சான்றிதழையும் வழங்கியிருக்கின்றது.